சொல்லுங்கள் சார்னு சொன்னால் அதை பார்த்து சொல்லிவிடுவோம். டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணலாம், அதற்கு ஏதாவது ஒரு தெய்வ வழிபாடு சொல் செஞ்சு கண்டிப்பாக சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பிரியாததுக்கு விருப்பம் இல்லாமல் அப்ளை பண்ணியிருப்பீங்க. சில பேர்லாம் குழந்தை இருக்குது சார், என்ன பண்ணுறது தெரில, குழந்தையோட எதிர்காலத்துக்காக பார்க்குறேன், அவங்க ஒழுங்காக வளர்ப்பாங்களான்னு தெரில, கணவர் ஒழுங்காக வளர்ப்பாரா தெரில, ஆனால் வீம்புக்காக சில நேரங்களில் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் குழந்தை ஜாதகம் அமுச்சு பார்த்துக்குங்க. ஏன்னா குழந்தை ஜாதகத்தில் சொல்லிடலாம், அப்பா கூட இருக்க முடியுமா, அம்மா கூட இருக்க முடியுமா, இல்லை அப்பா அம்மா சேர்ந்து இருப்பாங்களா சொல்லும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி சேர்ந்து இருக்க முடியும்னா அதற்கான முயற்சிகளை செய்யலாம். தேவையில்லாமல் போட்டு மன வருத்தத்தில் இருக்கிற என்ன யூஸ் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு பிரேக்கப் இருந்திருக்கும், அவங்களாம் ரீயூனியன் ஆகக்கூடிய நேரம். நிறைய கன்னிராசி என்பவர்கள் காதலை போய் வீட்டில் சொல்லியிருப்பீங்க, முடியவே முடியாது அப்படின்னு அப்பா அம்மா ஒத்த காலம் நின்று இருப்பாங்க. அவங்க தப்பான முடிவுகள்லாம் எடுத்துருவேன் நான், நீ இதையே கண்டினியூ பண்ணினா அப்படிலாம் சொல்லிலாம் உங்களை மிரட்டியிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்படுத்தி நீங்களும் அவங்களும் சேர்ந்து கட்டி பிடிச்சி அழற மாதிரி சூழ்நிலாம் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்காக, உனக்காக நான் ஒத்துக்கிறேன், உனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி